மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்கிறாங்க. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்க நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
What bro, ஏன் ப்ரோ, why bro? அவர் ஹிந்தி தெரியாத ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் இல்ல, உனக்கு வந்து அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கு ஒரு ஹிந்தி தெரிந்தவர் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்டா. டேய் எங்கடா இருக்கீங்க நீங்களா? யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro, ஏன் ப்ரோ, why bro? அவர் வந்து சொல்லிட்டார், அவர் சொந்தமா நின்ன இடத்துல தோல்வி கண்டுட்டு வர்றாரு. டெபாசிட் இழந்து போய் last deposit not place very contested. Deposit இருந்தவர் இங்க வந்து சொல்லிக் கொடுப்பாராம். இவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வச்சுட்டாராம், இவரை ஜெயிக்க வச்சிருவாராம். பாத்துருவோம் பாத்துருவோம் சகோதரா, நீ வா, நீ வா பிரசாந்த் கிஷோரே, நீ வா. அப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டார் புதுசா ஒருத்தர். அவரை பத்தி நான் பேசவே கூடாதுன்னு இருந்தேன். யாரு? அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து நிதி கேட்பாங்க, அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க, இது இப்படி விளையாண்டுக்கிட்டு ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்மளால நடுவுல போட்டு சம்பவம் செஞ்சுட்டாங்க. என்னடா சம்பவம் செஞ்சாங்க? பக்கன்ஸ் சினிமால சம்பவம்னா வெட்டி குத்து, அது யாரும் பூத்தி யாரும் வெட்டிட்டாங்க பொழுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அது எதுக்கு சொல்றேன்னா, ஒண்ணு தெரிந்து கொண்டு பேச வேண்டும். அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் என்ன பேசணும் தெரிஞ்சுக்கோங்க. You are very popular actor. நானே சொல்லியிருக்கேன், you are under star, super ஸ்டாரோட நீங்க இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கே ஒரு சர்ச்சை ஆகி போச்சு. என்ன சொல்ல வரேன்னா, people who are popular tell the truth. உண்மையை பேச கத்துக்கோங்க. உண்மை எது என்று புரிந்து கொண்டு பேசுங்க. சப்ஜெக்ட் தெரியலையா? பேப்பர் பரட்டிட்டே இருக்கேன். நான் கூட பாருங்க எவ்வளவு பேப்பர் வச்சிருக்கேன். பரட்டுனா படிச்சிருக்கேன், ஆனா பரட்டல. நான் உள்ளத்திலிருந்து அடித்தளத்திலிருந்து பேசுகிறேன். உண்மையை பேசுவதால் பேப்பர்கள் தேவை கிடையாதுங்க. அப்ப சொல்லும்போது வருத்தமா இருக்கு. ஏன் வருத்தமா இருக்குன்னா, ஒரு அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைப்பவன் நான், வருபவர்களை வரவேற்பவன் தான் நான், இல்லை என்று சொல்லவில்லை. இளைஞர்கள் வர வேண்டும், வருங்கால இளைஞர் கையில் சொல்பவன் யார் வேணா வாங்க. ஆனா பேசும்போது கருத்தோட பேசுங்க, உண்மையை பேசுங்க. Don't use your popularity to misguide the people of the state. என்ன பேசுறீங்க நீங்க? அவர் கூட ஒருத்தர் வச்சிருக்காரு அரசியல் வியூகத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக பிரசாந்த் கிஷோர். அங்க கெட் அவுட் போட்டிருந்தாங்க. பல பத்திரிகையாளர் கேட்டீங்கன்னா கெட் அவுட்ல கையெழுத்து ஏன் போட்டேன்னா, அவர் என்ன பயந்துட்டாருன்னா, கெட் அவுட் போட்டு கையெழுத்து போட்டு என்ன வெளியே அனுப்பிச்சிருவாங்களோ அப்படின்னு அவர் பயந்துட்டார். இல்லாட்டி கையெழுத்து போட்டுப்பாரு. அவர் சொல்றாரு, யாரோட கம்பேர் பண்றாரு? தோனியோட கம்பேர் பண்றாரு.
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார் உண்மையை கேட்கறது. நான் பெரிய தோனி ரசிகன். தோனியோட கம்பேர் பண்ணா பீகார்ல இருந்த தோனி ஒரு கை தட்டு, இந்த பக்கம் கை தட்டலையா, இந்த பக்கம் கை தட்டலையா, ஏன் கை தட்டு, என்ன சொல்றேன்னு அவங்களுக்கு புரியல. இங்க தோனி ரசிகர் அதிகமா இருக்கலாம், உனக்கு கை தட்டல. அவர் சொல்றார், இவர் வந்து யார், அவர் ஹிந்தி தெரியாத ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் இல்ல, உனக்கு வந்து அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கு ஒரு ஹிந்தி தெரிந்தவர் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்டா. டேய் எங்கடா இருக்கீங்க நீங்களா, யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro, ஏன் ப்ரோ, why bro? அவர் வந்து சொல்லிட்டார், அவர் சொந்தமா நின்ன இடத்துல தோல்வி கண்டுட்டு வர்றார். டெபாசிட் இழந்து போய் last deposit note place very contested. Deposit இருந்தவர் இங்க வந்து சொல்லிக் கொடுப்பாராம். இவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வச்சுட்டாராம், இவரும் ஜெயிக்க வச்சிருவாராம். பாத்துருவோம் பாத்துருவோம் சகோதரா, நீ வா, நீ வா பிரசாந்த் கிஷோரே, நீ வா. அவர் கேட்கணும், அவர் கேள்வி, நீ எவ்வளவு கோடி வாங்குற எனக்கு தெரியாது, நீ கோடியெல்லாம் வேண்டாம், கோடியில இருக்க மனிதன் சொல்லுவான் யார் ஆட்சிக்கு வருவான், நீ என்ன செய்யற, நீ போட்டு என்ன வியூகம் கொடுத்துருவ. இந்த பத்திரிகையாளர் சொன்னா கூட வியூகம் கொடுப்பாங்க. இந்த பெரம்பலூர் மாவட்டம் சுத்தி பார்த்தேன், இவங்க இவன் நாடு ஓட்டு போடுவாங்க, அவன் நாடு ஓட்டு, இவங்களே சொல்லிடுவாங்களே, இவனுக்கு ஆசையை கொடுப்போம், நான் தைரியமா சொல்லுவாங்க. கருத்து ஃபோன் பண்ணி கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அது விஜய் பேசுறேன் கருத்து சொல்லுங்க தலைவர் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து திசை திருப்புகிற நிகழ்ச்சி. எதுக்கு சொல்றேன்னா இது தெரியும், நான் சொல்ல வேணான்னு நினைச்சேன், சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா மனசு கேட்கல. ஏன்னா உண்மையை சொல்லாமல் பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்ற நினைத்தால் அது சொல்லிருந்தேங்க. நீ என்ன வேணா படிக்கோங்க. முந்தைய அப்படிதான் ஒருத்தரை பத்தி பேசுறேன், உன் தலையை எடுத்து விடுவேன்னு சொன்னாங்க. உடனே நான் ட்வீட் போட்டேன், ரீட்வீட் போட்டேன். அப்பா நீ தலையை எடுக்கிறதா எடுக்கிற, தெருவில் வச்சு பண்ணிடாத, வீட்டுக்கு வந்து தலையெடுப்பாங்க. இல்ல ரோட்ல போய் தலையெடுக்கிறானா யாருக்கும் தெரியாது, இது வீட்டுக்கு வந்தா தெரியும், அந்த தலை தான் இருக்கு வீட்டுல தெரியும். இந்த மாதிரி மிரட்டலுக்கு ஒருத்தர் அஞ்சியவன் நான் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிரச்சாரம் செய்யும் போது வீட்டெல்லாம் உடைச்சாங்க. அன்று வந்து காலம் கிடையாது, பத்து மணிக்கு வந்து பிரச்சாரம் முடிக்கிறோம் என்ற எல்லை கிடையாது. டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்பட்டிருக்கின்றேன். நாற்பது நாட்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்துவதற்கு. இதே தமிழக மக்களே உங்களை கேட்கிறேன், நல்லது நடக்கணும்னா ஊழலற்ற, இங்க பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு நடந்தது வந்து காவல்துறையை நான் குற்றம் சொல்ல மாட்டேன், அவர்களை ஆக்கிரமிப்பவர்களை தான் சொல்கின்றேன். நீங்கள் சிறந்தவர்கள். நான் சொல்லியிருக்கேன் பல மேடையில, ஸ்காட்லாந்து யார்டோட சிறந்த ஒரு காவல்துறை தமிழகத்தில் இருக்குங்க. ஆனா நீங்க வந்து செயல்படுறது அவங்களுக்காக, அதை மாற்றி அமையுங்கள். அரசு அதிகாரிகள் சொல்வதை கேட்காமல் இருந்து பாருங்கள், தன்னாலே வந்து எல்லாம் சரியா போயிடும். ஆனால் மும்மொழி கொள்கை என்ன என்பதை தெளிவாக போய் சொல்லுகின்ற கடமை நமக்கு இருக்கிறது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு அவங்க பண்ண அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மாண்டவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? எவ்வளவு பேர்? படிங்க, படிக்காதனால ஏமாத்துறாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தோரு பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இங்க சொன்ன மாதிரி போர்டை போய் அழிக்கிறீங்க, இதனால என்ன நடக்க போகுது? நீங்க ஹிந்தியில இருக்கிறது அழிக்கிறீங்க, சரி, இன்கம் டேக்ஸ் போங்க, ரிசர்வ் பேங்க் போங்க, அங்க போய் அழிச்சிட்டு வாங்க. ம் போய் சொல்லுங்க, போயிட்டு வர சொல்லுங்க.
அப்புறம் நீங்க வந்து பெரியார் மாளிகையில வந்து பெரியார் பவன் போட்டிருக்கான், அதை போய் அழிங்க. அங்கெல்லாம் ஹிந்தி இருக்கலாம், ஏன்னா எந்த இடத்துல இப்படி பிடிக்கும் அங்க இருக்கும். ஈவேரா பெரியாரை பத்தி பெருசு பெருசா பேசுறாங்க, ஆனா நாங்க பேசிடுவோம்னு தெரிஞ்சு இப்ப போய் மாத்தாலும் மாத்தாலும் அந்த ஈவே ரா கீழே உடத்து உடஞ்சி இப்படி இருக்கும். அன்பு சகோதரர் சுட்டி காட்டின யாருன்னு சொல்ல விரும்பல, இது கொஞ்சம் மாத்துங்க, உங்க திராவிடம் திராவிடம் சொல்றீங்களா அதே தப்பா தெரியுதுன்னு சொன்னேன். இது எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, நாம எப்படி பயணிக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா திசை திருப்பி பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி இந்திய எதிர்ப்பு போராட்டம் சொல்றீங்க. தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்க தெரியுமா? அன்பு சகோதரர் சொன்ன மாதிரி காசியில தமிழ் சங்கம், செம்மொழியான தமிழ் அழியும் சொல்லி எப்படி அழியும்? நாங்கள் மொழியை அழித்து அழித்துக் கொண்டிருக்கோம், எப்படி அழியும்? நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தமிழ் மொழி இருந்து கொண்டிருக்கிறது. எழுத்து வடிவத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் எழுத்து வடிவத்தில் இருந்து கொண்டிருக்கிற தமிழ் மொழி யாராலும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நாலாயிரம் ஆண்டுகள் அழிக்க முடியாத செம்மொழியான தமிழ் மொழியை யாரும் அழிக்க முடியாது. அண்ணன் சொன்னாங்க, நீங்க தமிழ் மொழியை மற்ற மாநிலத்துக்கு சென்று கற்பிப்பதற்கு இந்தி பிரச்சாரத்தில் மூணு லட்சம் பேர் படிச்சு எழுதி பாஸ் பண்றான். நீங்க தமிழை பிறப்பதற்கு தமிழ் பிரச்சார சபாடு எந்த மாநிலத்தை உருவாக்கி இருக்கீங்களா? மத்திய பிரதேசத்தில் தமிழ் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் இருக்கிறது. போய் பாருங்க, தமிழ் பாடங்கள் சொல்லித் தருகிறார் இல்லையான்னு. இந்நேரம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எப்ப உலக தமிழ் மாநாடு நடத்தி ஒரு ஆடம்பர நிகழ்ச்சியை நடத்தி முடிவீர்கள், அதுக்கப்புறம் தமிழ் செத்து போச்சா? தமிழை வளர்க்க நினைக்கும் நீங்கள் பிற மாநிலத்துக்கு சென்று ஏன் தமிழை வளர்ப்பதற்காக பாடுபடவில்லை? தமிழ் சங்கங்கள் இருக்கிற இடத்துல நீங்க போனீங்களா? எவ்வளவு தமிழ் சங்கத்துக்கு போயிருக்கு நாளைக்கு சொல்லுங்க. தமிழை வளர்ப்பதற்கு என்ன முயற்சி எடுத்தீர்கள்? பல நூல்கள் இருக்கின்றன, பல மொழிகளில் பிற நூல்கள் இருக்கின்றன. அந்த நூல்களை நாம் கற்றுக்கொள்வதற்கு தமிழாக்கம் செய்திருக்கிறீர்களா? என்ன பண்ணீங்க தமிழுக்கு? என்ன நீங்க தமிழுக்கு பண்ணிட்டீங்க? தமிழ் தமிழ் சொல்லி உலக ஏமாத்திட்டு இருக்கீங்க. நீங்க வந்து இதை படிக்காம தமிழ் படிக்க தெரியல உங்களுக்கு. இது எழுதி கொடுத்தா அவனை படிக்கிறீங்க, எழுதாம தமிழ் பேசுங்க, கோர்வையா பேசுங்க. அதுல வேற வேற ஒரு சொல்லிக்கிறாங்க. இப்போ சொல்ல வேண்டாம், இன்னொரு மீட்டிங் வச்சுக்கிறாங்க. அதனால நம்ம சிந்திச்சு பார்த்து செயல்பட வேண்டிய தமிழை வந்து அழிக்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழ் வந்து காலங்காலமா இருக்கும். அது ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ். செம்மொழி என்றதை கொடுத்து அதுக்காக கொடுத்த பணத்தை என்ன பண்றீங்க? சான்ஸ்கிரிட் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் கேட்கறாங்க. சான்ஸ்கிரிட் அவ்வளவு திணிக்கலைங்க, கத்துக்க சொல்ல. அதுவும் ஒரு பாடத்துல இருக்கு. உருது கத்துக்கோங்க, சான்ஸ்கிரிட் கத்துக்கோ, மலையாளம் கத்துக்கோ, கன்னடம் கத்துக்கோ, தெலுங்கு கத்துக்க. தேர்ட் லாங்குவேஜ், மூன்றாவது மொழியாக ஒரு இந்திய மொழியை நல்லா அண்டர்லைன் பண்ணுங்க, கீழே கோடிட்டுக் கொள்ளுங்கள், இந்திய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் சொல்றாங்க. அதை சொல்லுங்க முதல்ல. நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல, அதையும் சேர்த்து உங்களுக்காக ஒரு இன்னொருத்தர் கிளம்பி வந்துட்டு அவரே அவங்களுக்கு நீங்க சொல்றதும் அப்படியே ஈ அடிச்சா காப்பி இருக்கலாம். அந்த ஈயை தட்டி விட்டுட்டு அடிங்க காப்பி. இல்ல ஈ அடிச்சா காப்பி தெரியுமா? ஒருத்தன் காப்பி அடிச்சுட்டே இருந்தான், அங்க ஈ செத்து இருந்துச்சு. இவன் ஒரு ஈ எடுத்து வந்து அடிச்சு அதை எடுத்து திருப்பி அடிக்க ஆரம்பிச்சான். அந்த ஈ அடிச்சா காப்பி என்னென்ன இருக்கோ அப்படியே படிச்சிடும். நம்ம சொன்னது அப்படியே அனுப்புவாங்க போல இருக்கு, உடனே சொல்லிடுவார் அவர்.
அவங்க என்ன பேசுறாங்க நல்லா சிந்திச்சு. ஆக அவரை பத்தி இதுக்கு மேல நான் பேச விரும்பல. ஆனா அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் நான் சொல்கின்றேன், எதை பேசினாலும் சிந்தித்து பேசுங்க. நீங்க சம்பவம் செய்யறது என்ன சம்பவம் செய்யணும்னு சொல்லிடுங்க. எனக்கு சம்பவம் என்ன தெரியாதனால நான் பேசுறேன். சம்பவம் என்ன பண்ணுவீங்க? நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்றீங்களா? என்ன நிதி, எதற்காக கொடுக்கல? நேரா போங்க. Go to the state government, go to the education department, go to the central government, find out what, என்ன பினான்ஸ் என்ன கொடுக்கல, என்ன நிதி கொடுக்கல இப்ப கேளுங்க. அனுப்புங்க. கொடுத்தா பிரசாந்த் கிஷோர் இருக்காரு, இந்தியில போய் கேஸ் தெரிஞ்சுட்டு வருவாரு. உங்களுக்கு கூட இருக்கிற ஒருத்தர் சேர்ந்திருக்காரு, அவரை அனுப்புங்க. இவரை அனுப்பி தெரிஞ்சுக்கோங்க. மக்களை ஏமாற்றுகின்ற பணியில் திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப வேகமா செயல்பட்டு இருக்காங்க. அதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னார். எல்லாரும் ஒற்றுமையாகணும். முதல்ல ஒற்றுமையான மற்ற கட்சிகளுக்கு நான் சொல்கிறேன், Don't make Hindi a cause. Hindi மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், திணிக்கப்படுகிறது சொல்வது உண்மை அல்லவே அல்ல என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பொய் பித்திராட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க? நான் பார்க்கிறேன், டிவியில பார்க்கிறேன், கடையில போய் யாரை கேட்டாலும் ஆனா ஹிந்தி கத்து என்னென்ன தப்பு? இந்தியாவுல மொத்தம் பாரத தேசத்தில் ஹிந்தி பேசுபவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? பத்தாயிரம் ரூபாய் பைசா யாரும் தயாராக இல்லையா? எழுபது கோடி மக்கள் மேல பேச பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. ஆக எழுபது கோடி மக்கள் பேசுறாங்க. இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கிறது பாராளுமன்றத்திலே. அதாவது மொழியாக பேசுவது, அதை தவிர மொழியாக பேசுவது ஆயிரம் மொழி இருக்கு. ஆக அப்படி இருக்கின்ற இருபத்தி ரெண்டு மொழியில தமிழ் ஒன்று இருக்கு பாராளுமன்றத்தில். செங்கோலை கொண்டு வைத்திருக்கிறார்கள் என்றால் தமிழ் பாரம்பரியம் கலாச்சாரத்துக்குள்ள செங்கோலை கொண்டு வந்து வைக்கும் சொல்றார். யுனைடெட் நேஷன்ஸ்ல போய் பேசினா பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் யாவர் அங்க வந்து இதை சொல்றாரு, பெருமையை பேசுறார். கவிஞர் பூங்குன்றனார் பெருமையை யாரும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்றார். ஆக தமிழை வளர்ப்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, மோடிஜி அவர்கள். எங்க சொன்னாலும் ஒரு திருக்குறள் சொல்றாரு, அந்த திருக்குறள் சரியா சொல்லலையா? நீங்க பேப்பரை படிச்சு சரியா தெரியல, தமிழை பேச கத்துக்கணும் முயற்சி எடுக்கிறார்ல, அதை பாராட்டுங்க. ஆக ஒன்றை மட்டும் சொல்கிற அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த சமத்துவ விருதின் வாயிலாக நான் சொல்வது, நல்லா வந்து உணவு அருந்தி விட்டு நீங்கள் செல்லும் போது உங்களோட நானும் அருந்து வருந்துகிறேன். ஆனா ஒரு கருத்தை எடுத்துட்டு போகணும், ஒரு கருத்தை ஆழமாக பதிய வைக்க ஆசைப்படுகின்றேன். இந்த கருத்து இதுதான் உண்மையான கருத்து. அஞ்சாம் தேதி வந்து நாற்பது கட்சி அழைச்சிருக்காங்க. ஒரு பத்திரிகையில பார்த்தேன், அமித்ஷா அவர்கள் பணிந்தார்கள் போட்டாங்க. என்னது பணிந்தாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டீலிமிட்டேஷன் சொன்ன பிறகு இவர்கள் இரண்டு விதமாக சிந்திக்கலாமா என்ற சிந்தனையில இருக்கின்றதை எண்ணூற்றுக்கு மேல வந்து நம்ம ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை உருவாக்கினால் தமிழகத்தில் என்ன வரும், இல்லாட்டி இப்ப இருக்கிறத வந்து நம்ம பண்ணோம்னா எவ்வளவு குறையும், இதெல்லாம் பேசி பார்த்து அவங்க முடிவெடுக்கவே இல்லை. அதைத்தான் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். தமிழகத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட குறைய மாட்டார் சொல்றதுக்கு இவங்களுக்கு வெற்றின்றாங்க. சரி, வெற்றின்னு சொல்லிட்டீங்களே, பணிந்தார் அமித்ஷான்றீங்களே, அப்புறம் எதுக்கு அஞ்சாம் தேதி மீட்டிங்?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நாற்பது கட்சி உடனே ரெண்டு பேர் உடனே நாங்க வரோன்றாங்க. இதெல்லாம் சிந்திச்சு பார்ப்பதா சொல்றேன். நான் வந்தேன், சரத்குமார் பேசினார், சிரிக்க வைத்தார்னா மட்டும் இல்லை, சிந்திக்க வைத்தார் என்று சொல்ல வேண்டும். அதான் நீங்க வந்து மக்கள் வந்து நீங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்லுங்க, இந்த பொம்மைக்குழு எவர சீரழிக்கப்படுகிறது. நல்ல பில்டிங் வருது வேண்டான்றாங்களா? பிஎம்சி திட்டத்தில் சிறந்த கட்டிடங்கள் இருக்க வேண்டும், சிறந்த கட்டுமான பணிகள் இருக்க வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்கணும், ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் தரணும், டீச்சர் ட்ரைனிங் இருக்கணும், ஒழுங்கா படிக்க வைக்க அவர்களை உருவாக்க வேண்டும். நீங்க நாளைய உலகத்தை சேர்ந்து டிஜிட்டலைஸ் பண்ணுவதற்காக பாடத்திட்டங்களை இங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருப்பதை நானூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கத்தை போய் படிங்க. Mister Vijay, please read it. Mister Stalin, please read it. Mister Udhayanidhi Stalin, please read it. I S R O முன்னாள் தலைவர் வந்து எழுதியிருக்கிற நானூத்தி எண்பத்தி ஆறு வரைவை படித்து பாருங்கள். எந்த இடத்திலே இந்தி திணிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க வேணா ஒரு வார்த்தை எழுதி காமிங்க எல்லாத்தையும். சொல்லாத ஒன்றை சொன்னதாக பொய் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள், மக்களை ஏமாற்றாதீர்கள். ஏமாறாதே ஏமாற்றாதேன்னு என் மக்கள் தலைவர் பார்த்தாரு ஞாபகம் வருது. ஆனா இனிமே ஏமாத்துறாதீங்க. ஏன்னா பணம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போக சம்பாதிக்கலாங்க, சொந்த காலில் சம்பாதிக்கலாம். நான் மூட்டை தூக்கி பொழைப்பேன், சைக்கிள் ரிப்பேர் பண்ணி பொழைப்பேன். பொழைப்பதற்கு உழைப்பதற்கு நீங்கள் தயாராகிவிட்டால் பணத்தின் மீது மோகம் சென்று விடும். உச்ச நடிகராக இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சேன்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சூரிய வம்சம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள் ஓடிய பிறகு நான் கட்சியை வந்து பேச ஆரம்பிச்சேன். அது ஒண்ணும் மார்க்கெட்டுகின்ற விஷயம் அல்ல. பொதுநல சேவைக்கு எப்போது வேணாலும் வரலாம். இதெல்லாம் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. முனிவர் ஆகணும்னு சொன்னா நீ முனிவர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, முனிவர் ஆயிருப்பீங்க. அது பெருமைக்கான விஷயம் கிடையாது. நீங்கள் எடுத்துக்கிட்ட கொள்கையில் சிறப்பாக மக்களுக்கு செயல்பட என்று சொன்னால் உண்மையை பேச கற்றுக்கொள்க என்று சொல்லி இங்கு வருகை தந்த அனைவரும் பசி நேரத்தில் இப்படி இதுக்கு மேல பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். பல பல நாட்கள் தொடர்ந்து பயணிக்க இருக்கிறோம் என்று அனைவரும் தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக மோடிஜி பற்றி ஒரு சில வார்த்தையை சொல்லிவிட்டு விடைபெற ஆசைப்படுகின்றேன். மோடிஜி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு எப்படி டெவலப்மெண்ட் பத்தி பேசினாரோ இன்னைக்கு அதே தான் நடந்துட்டு இருக்கு மோடிஜியின் ஆட்சியிலே. உலகம் அவரை பார்த்து மரியாதை கொடுக்கிறது. இது பல இடத்த பல மேல நான் சொல்றதுக்கு காரணம், when the world, world respects Modiji, உங்களுக்கு மோடிஜியை வந்து கெட் அவுட் சொல்றதுக்கு யார் உரிமை கொடுத்தா? ட்ரம்ப் வந்து கட்டி தழுவுறார், புட்டின் கட்டி தழுவுறார். உலக நாடுகளை அவரை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கும் போது அவர் செயல்பாடு வந்து யாராச்சும் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டாங்களா? Don't they intelligence report in all the countries? America உளவு உளவுத்துறை வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்களே என்ன பண்றாருன்னு. அவரை வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்தை பெருமையுடன் வரவேற்கிறார்கள் அல்லவா? மோடிஜி வந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடாதுன்னு சொன்ன காலங்கள் போய் வாங்க வாங்கன்னு சொல்கின்ற சூழல் உருவாகிவிட்டது என்று சொன்னால் அவர்களின் பெருமையும் அருமையும் புரிந்து கொண்டு சிறந்த முறையிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்ததுனால்தான் அவருக்கு அவ்வளவு பெரிய மரியாதை. அந்த மா மனிதரை மரியாதை கொஞ்சமாச்சும் கொடுத்து பாருங்க, தமிழகம் மாறிவிடும்.